அன்னை ஆயிடுச்சு. அப்படியே அவுத்துக்காங்க.
அம்மா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க.
இங்க வந்து வந்து யாரும் தொட்டு கும்பிட்டக்கூடாது. கோயில்கள்ல கும்பிட்ட மாதிரி அங்கிட்டு தள்ளி வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. 6 அடிக்கு சும்மா ஏன்னா அங்கே 6 அடிக்கு சித்தர்கள் இருப்பாங்க. அதனால 6 அடிக்கு உள்ள அங்கெல்லாம் போகக்கூடாது. தேவர்கள் சித்தர்கள் மாட்டு பக்கத்தில் எதிர் கணங்கள்லாம் காவல் காக்கும் பூஜைக்கு. அதனால அந்த அருள் வளையத்துக்குள்ள போகக்கூடாது. அந்த அனுமதி உள்ளவங்களாம் உள்ள போகலாம். வேற இடங்கள்ல மாதிரி நடக்கிற கோபூஜை மாதிரி இங்கே தொட்டு கும்பிடக்கூடாது. தொட்டு கும்பிடலாம், கோயில்கள் எல்லாம் தொட்டு கும்பிடுறதுக்கு அனுமதி இருக்கு. இங்கே அனுமதி கிடையாது. உங்களுக்கு பின்னாடி என்ன காரணம்னு பின்னாடி சொல்லுவோம். அனுகிரகங்கள் கிடைக்கும். சிவனோட கட்டளையை ஏற்று சிவப்பிரபஞ்சமே 7 14 லோகங்கள்லையும் உள்ள ஆற்றல்கள்லாம் வந்து அனுகிரகம் கொடுக்கும் சபை. கலியுக மாற்றத்துக்காக கொடுக்கப்பட்ட சபைங்கிறதுனால உங்களோட பூர்வ பூர்வ ஜென்மங்கள்லாம் வரும். இங்க வந்து அதுல இருக்கக்கூடிய ஊழ்வினைகள்லாம் அகற்றப்பட்டு, ஒரு ஜென்மம் கிடையாது, ஒன்றுக்கு மேற்பட்ட ஜென்மங்கள்லாம் நம்ம எடுத்த பிறவியில நல்லது கெட்டது செஞ்சதெல்லாம் வந்து நிற்கும். அந்த ஆன்மாக்கள்லாம் வந்து நிற்கையில அதுல நல்லதை மட்டும் புண்ணியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பாபத்தை பிரபஞ்சத்துக்கு தாரை வார்த்து, ஏன்னா இங்க பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய சபை இது, கலியுக மாற்றத்துக்காக கொடுக்கப்பட்ட சபை இதுங்கிறதுனால நீங்க அந்த தன்மையோட வரையில தர்ம வழியில போகையில, தவ வழியில, சிவ வழியில, சித்த வழியில பயணப்படையில நீங்க வந்து சூட்சமா சபைக்கு உதவி பண்றீங்க. அந்த உதவிய அந்த நன்றிக்கு ஈடாதான் இங்க இருந்து சபையில உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கப்படுது. எனக்கு கொடுத்துரு எனக்கு கொடுத்துருன்னா இந்த சபையில கொடுக்க மாட்டாங்க. நான் பிரபஞ்சத்துக்கு செய்யறேன் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு என்ன செய்யணும்? கோடி கோடியா ரூபா கொடுக்கணுமா? அதை எழுதி இதை எழுதி சொத்தை எழுதிலாம் கேட்கல. அன்பா இருக்க சொல்றாங்க, கருணையா இருக்க சொல்றாங்க. இறைய உணரணும்னா இறைத்தன்மை நம்ம வரணும். அது சபையில கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள். அந்த மோட்டர் ஆஃப் பண்ணிங்க. தேவியர் ஞானியர்கள்லாம் வந்து தேவர்கள்லாம் இங்க வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் முன்னோர்கள் மூத்தோர்கள் கற்றுக் கொடுத்ததுதான். தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏற்ப தர்ம சிந்தனையோட தவசிவ சிந்தனையோட அடுத்த உயிர்கள்கிட்ட அடுத்த ஆள்கிட்ட ஜீவராசிகள்கிட்ட நான்கத நிலை தவிர்த்து நான்கத விஷயம் ஒண்ணுமே இல்லை. எல்லாம் இறைவன் கொடுத்த பஞ்சபூதங்கள்ல இருந்து ஈயப்பட்ட அங்க அவயங்கள் எல்லாம் உடல் ரீதியான அனைத்து விஷயங்களும் வந்து ஃபுல்லா இயற்கை கொடுத்துருக்கு. இயற்கை தான் வளர்த்து எடுத்திருக்கு நம்மளை. இயற்கை இல்லாம பிரபஞ்சம் இல்லாம யாரும் வந்து ஒரு எட்டு ஒரு அடி கூட எப்பவும் வைக்க முடியாது. இப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கு நமக்கு யாசகமா. நம்ம பிரபஞ்சத்திட்ட கையேந்தி நின்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஒரு நொடி பொழுது ஒரு ஒரு பூதங்கள் வந்து பஞ்சபூதங்கள்ல நீர், நிலம், காற்று, ஆகாயம் அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒண்ணு நின்றுச்சுன்னா அதான் மாறி மாறி இங்க சொல்லப்படுதுன்னா உண்மை எல்லாரும் புரியணும், நான்கத அகம் அழியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இங்க மாறி மாறி சொல்லப்படுது. ஒரு நிமிஷம் அதை நான் கொடுக்க முடியாது உனக்கு என்னன்னா, பூமியில நீ என்ன வச்சிருந்தாலும் உன் சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, படை பலங்கள் இருந்தாலும் சரி, உன் வீடு ரூபா வந்து குப்பையா இருக்கக்கூடிய பேப்பரா இருக்கக்கூடிய விஷயங்கள் உலோகங்களை அது இது நம்ம பூமிக்கடியில எடுத்து தோண்டி எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அதை இதான் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு அதையெல்லாம் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லா விஷயங்களும் உயர் மருத்துவ குழுக்கள் உங்கள் வீட்டிலே சுற்றி இருந்தாலும் சரி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பூதம் கொடுக்க முடியலன்னா எந்த ஆஸ்பத்திரியாலையும் எந்த மருத்துவராலையும் எந்த உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் யாராலையும் கணவனுக்கு மனைவியோ மணவனுக்கு கணவியோ பிள்ளைகளோ அப்பாக்கு அம்மாக்கள் அப்பாக்கள் வந்து பிள்ளைகளுக்கோ எதுவுமே செய்ய முடியாது. எல்லாம் இயற்கை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாம் இறைவனோட கருணையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறத முதல்ல இங்க வந்தவங்க எல்லாரும் புரியணும். அதான் இந்த சபையோட ஒரு தன்னிலை அறிய வைக்கிறது. ஒன்னிலை எந்நிலையும் கிடையாது, எல்லாம் இறைவன் கொடுத்த இதுல யாசகத்தை தான் நம்ம டெய்லி வாங்கி உபயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள பில்லு போட்டு எழுதுனா எவ்வளோ வரும்? சுவாசிக்கக்கூடிய காற்று, நீர், நம்ம இருக்கக்கூடிய நிலத்துக்கு வாடகை எல்லாம் இறைவன் போட்டு கணக்கு, நம்ம போட்டு கணக்கு எழுதுறோம். இறைவன் போட்டு கணக்கு எழுதுனா ஒரு நொடி பொழுது இருக்க முடியாது. லேசாக நெளிச்சு கொடுத்தா இருக்கிற ஊரே காணாமல் போயிடும். எல்லாம் இறைவனோட கருணையால் நடக்கு அப்படின்னு எல்லாம் இந்த பிறப்பை கொடுத்ததுக்கு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம தான் காரணம், இறைவன் எதுவும் செய்யலை. நம்ம பூர்வ ஜென்மங்கள்ல அதற்கு முந்தைய செஞ்ச நிலைகள் எதிர்நிலையாக வருது. ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான், அது செஞ்சுட்டு இது செஞ்சுட்டு அப்படி ஒதுக்கிறது காரணம் இறைவன் கிடையாது, நம்ம தான். அவன் வந்து பஞ்ச இந்திரியங்களை கொடுத்து பஞ்ச குணங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காம குரோத லோப மதமாச்சரிய குணங்கள் பஞ்ச இந்திரியங்கள் வழியா பார்த்து ஒரு நல்ல விஷயங்களை செய்ய அப்படின்னு கொடுத்ததை நமக்கு, எனக்கு, எனக்கு மட்டும், எங்களுக்கு மட்டும், எங்கள் சொந்தக்காரங்களுக்கு மட்டும், எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்னு சின்ன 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 வட்டத்துக்குள்ள போகையில உங்களுக்கு பிரபஞ்சம் கண்ணுக்கு தெரியாம போச்சு, பிரபஞ்சம் கொடுத்தது தெரியாம போச்சு. எதனால நானு நானு நானுன்னு இருக்கையில அது பிரபஞ்சத்துக்கு கொடுக்காம நம்ம விட்டதன் விளைவா வந்து நமக்கு வந்து சில இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேற்று மாற்று நிலைகள், ஆஸ்பத்திரி செலவுகள், அதுக்கு மாற எதிரிகளோட தொல்லைகள், உறவினர்களோட அந்த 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 பார்வை நிலைகளால் வர துன்ப நிலைகள், வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளெல்லாம் நம்ம உழந்து வரக்கூடிய காரணங்கள் எல்லாம் நம்ம முன் செஞ்ச நிலைகள்னால வரக்கூடிய விஷயங்கள். எப்படி பயணப்படணும், என்ன மாதிரி பயணப்படணும், சித்தர்கள் இங்கிருந்து உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத நிலையில நேரடியாக பேசக்கூடிய இடம் அப்படி இருக்குன்னா அது இந்த இடம் மட்டும்தான். அங்கே பேசினாரு சிவபெருமானு, இங்கே வந்து பேசினார் முருகப்பெருமானு அப்படிங்கிற நிலைகளெல்லாம் இல்லாமல் இங்கே உட்கார்ந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிடையாது, ஒரு நாள் முழுவதும் சித்தர்கள் மனித தேகத்தில் உட்கார்ந்து பேசக்கூடிய அற்புதமான சபை ஒன்று உலகத்தில் இருக்குன்னா அது இந்த இடம்தான். இங்கே எளிமையாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எப்படி வந்தது, எப்படி செய்கிறாங்க, எப்படி சாப்பாடு போடுறாங்க, யார்கிட்ட துட்டு வாங்குறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு அப்படி சின்ன கீழ்நிலை கொண்ட சிந்தையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வேற்று மாற்று எப்படி இவங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போகாம கிடைச்ச இடத்துக்கு நமக்கு வர்றதுக்கு பாக்கியம் கிடைச்சது, நமக்கு இந்த சேவை பண்ணுறாங்க, நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கு இந்த சித்தர்கள்லாம் அழைச்சி பேசுறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இதை நான் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு உறுதுணையா இருக்கையில உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். காசா பணமா அதா இதா உங்களோட எல்லா வழக்குகளையும் கொடுக்க சொல்ல நீங்க இகலோகத்துல பொருள் சேருங்க, அதனோட அருளையும் சேருங்க.
எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களா நல்ல நல்ல வழியில தர்ம வழியில எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டு அது ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற மாதிரி ஓடி ஓடி உழைங்க, ஊருக்கும் கொடுங்க. கொடுக்கறதுனால உங்களுக்கு புண்ணியம் பெருகும். அதனால உங்க சந்ததிகள்லாம் நல்லா இருக்கும். உங்க பிள்ளை குட்டிய அவங்களோட பிள்ளை குட்டிய எல்லாமே நல்ல வழியில, உயர் வழியில, உயர் இறை வழியில, இறை சிந்தனையோட தர்ம சிந்தனையோட பயணப்பட உங்களுக்கு எந்த விதமான நீங்க விஷயங்களும் சேர்த்து வைக்க வேணாம். பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சொல்லிக் கொடுங்க, தர்ம வழியை சொல்லிக் கொடுங்க, தவ சிவ வழியெல்லாம் சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளை உங்க வாரிசுகளையும் வளர்க்கையில அவங்களும் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில அவங்களுக்கும் நல்ல அனுகிரகங்கள் இடைக்காது கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அவங்களோட கொடி வழியும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்குற இடம் தான் இது. சித்தர்கள் ஏன் சிவபெருமானே இருந்து கற்றுக் கொடுத்தாரு. ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய. செவ்வாழையும் அகத்திக்கீரையும் உங்கள் எல்லார் கரங்கள்லையும் இருந்து கொடுக்கப்படுற மாதிரி இங்கே உயர்வாக வணங்கி நிற்கல உங்கள் நிலையை மறந்து நான்கத விஷயத்தை தொலைச்சிட்டு வணங்கி நிற்கல நீங்களும் கொடுக்கிய முக்கத்து முக்கோடி தேவர்களுக்கும் நவகோடி சித்தர்களுக்கும் உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள் உங்கள் வம்சா வழியில் உயர் நிலையில் மேலே இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த புண்ணியங்கள் சேரும். இந்த சபைக்கு வரையில இந்த கோமாதா பூஜையை பார்க்கையில முருகப்பெருமானோட 27,000 கோடி லோகங்கள்ல இருந்து அனுகிரகங்கள் இந்த பூஜையில வருது. முக்கத்து முக்கோடி தேவர்களும் அந்த பூஜையெல்லாம் கண்டு ஆனந்த கூத்தாடுறாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சரி, விலகிக்கோங்க. அப்படி பைய பார்த்து. ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கண்ணை மூடிட்டு கண்ணில் வச்சுக்கோங்க.
சாய நமக.
தொளிச்சுக்கோங்க. கால் கைய
ஓம் அகத்தீசாய நமக. நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நாலஞ்சு பேர்
ஓம்
வாங்க, நாலஞ்சு பேராவது.
அகத்தீசாய நமக. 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 அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.